வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆந்திராவில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பெண்களுக்கு இலவச பேருந்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. பெண்களுடன் உட்கார்ந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து இலவசமாக விலையில்லா கட்டணத்தில் பேருந்தில் பயணிக்கணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும் விதமாக அவரே பெண்களோட உட்காந்து டிராவல் பண்ணுறாரு. பின்னாடி துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உட்காந்துருக்காரு. பஸ்ஸை ஓட்டுறது யார் தெரியுமா? நம்ம ஜெய் பாலையா. பாலையா பாலையானாலே ஜெய் பாலையா ஜெய் பாலையான்னு அவர் ஃபேன்ஸ்லாம் கத்துவாங்க. பாலகிருஷ்ணா அவர் அப்படி அவர் ஸ்டைலில் பஸ்ஸை ஓட்டுறாரு. நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அவர் சினிமாவில் பயங்கர மேஜிக் பண்ணுவார். டீ சூடா இல்லைன்னு சொன்னால் வயிற்றை தீ பற்றி வச்சு அந்த நெருப்பில் டீயை கம்பார். பயங்கர காமெடியான இதெல்லாம் பண்ணுவார். ட்ரெயினை உடைப்பார், தண்டவாளத்தை உடச்சிருவார், மலை மேலே ஏறி ஒரு புறாவை காப்பாற்றுவார். டக்குன்னு கண்ணிலேருந்து ஜங்கின்னு தான் வரும். என்னடா இவரை நம்பி பஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் பயமாலாம் இருந்தது. ஆனால் டிரைவர் ஒருத்தர் ப்ராப்பராக உட்காந்து சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலும் பாலகிருஷ்ணா ஓட்டுறாரு, பெண்களுக்கான இலவச பேருந்தை பாலகிருஷ்ணா ஓட்டுறாருன்னு ஆந்திரா மக்கள் அப்படியே ஜெய் பாலையா ஜெய் பாலையா அப்படின்னு கொண்டாடுறாங்க. இது செய்தி, இது ஒரு நல்ல செய்தி, வரவேற்போம். நம் பக்கத்து மாநிலத்திலையும் இந்த மாதிரி நலத்திட்டங்களை பெண்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்டோருக்கு, பிற்படுத்தப்பட்டோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பாலியல் பாலின சிறுபான்மையினருக்கு இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடியதாக ஒரு நல்ல சமூக நல அரசாக இருக்கும், மக்கள் நல அரசாக இருக்கும். அந்த வகையில் முதலமைச்சர் நாயுடு, சந்திரபாபு நாயுடு அவர்களை நம்ம பாராட்டணும். இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிருக்கார். இப்போ இந்த விஷயத்துல நிறைய அரசியல் இருக்கு. இந்த சந்திரபாபு நாயுடு இப்படி பேசியிருப்பது, இதையொட்டி நாம் சில அரசியல் கருத்துக்களை சொல்லணும். பிரதமராக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், பவன் கல்யாணா இருக்கட்டும், jagan mohan reddy, rahul gandhi, தமிழ்நாடு முதலமைச்சர் துக்ளக் குருமூர்த்தின்னு இந்த புள்ளி விரிவடைந்து பல்வேறு செய்திகளை நமக்கு உணர்த்துது. தமிழ்நாட்டில் இதே மாதிரி பெண்களுக்கு இலவச பேருந்து, இலவச மகளிர் பேருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிச்சாங்க. அதை பொதுவான மக்கள் வரவேற்றாங்க. சமூக நல திட்டங்களை வரவேற்கக்கூடியவங்க, நாட்டினுடைய வளர்ச்சியை விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் நல்ல விஷயம். ஏன்னா பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிற பெண்களுக்கு இதன் மூலமாக ஒரு ஆயிரத்து ஆயிரம் ரூபா அல்லது ரெண்டாயிரம் ரூபா வரையும் மிச்சமாகும். அந்த அந்த காசு மிச்சமாகும் போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். அது மட்டும் இல்லாமல் அரசு வேலைக்கு போகிறவங்க, தனியார் வேலைக்கு போகிறவங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், எல்லா பெண்களுக்கும் இது வந்து ஒரு ஏறுனா பஸ்ஸில் போய் இறங்கிலாம்ப்பா அப்படிங்கிற அந்த ஒரு இது வரும்போது அது பெரிய மன நிம்மதி வரும். அதுக்கு சேஞ்ச் எடுக்கணும், அதுக்கு பணம் ஆகணும், மாதம் அதுக்கு போகுதுங்கிற அள பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பெண்களுக்கு பேருந்து அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பெண்கள் வெளியே போகிறத தடுக்கக்கூடிய காரணிகளாக இருக்கக்கூடிய இப்போ நீ போயிட்டு வந்து அதுக்கு வேற செலவா அப்படின்லாம் கேட்கக்கூடிய அந்த குரல்கள், பெண் வெளியே போகக்கூடாது என்று கேட்கக்கூடிய குரலை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கக்கூடியதாக அந்த முதலமைச்சரினுடைய அந்த திட்டம் வந்து அமைந்தது. ஏன்னா பொதுவாகவே சனாதன சக்திகளுக்கு பெண்கள் வெளியே போகிறது, படிக்கிறது, வேலைக்கு போகிறது, ஆம்பளையை விட அதிகம் சம்பாதிக்கிறது, இது எதுவுமே ஆன சனாதன ஆணாதிக்க சமுதாயம் விரும்பாது. அதனுடைய வெளிப்பாட்டை நம்ம பார்த்தோமே. துக்ளக் குருமூர்த்தி சொன்னாரே, பொம்பளைகள் பொம்பளை பொம்பநாட்டிக்கெல்லாம் எதுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, பிச்சை பிச்சை போடுறீங்களா பொம்பளைகளுக்கு, பொம்பளை பொம்பநாட்டிக்கு நீ பிச்சை போடுறியா பஸ்ஸில் ஃப்ரீயாக போய் அப்படிங்கிற மாதிரி அதை கேவலப்படுத்தினாங்க. ஏன்னா பெரும்பாலும் சமூக நலத்திட்டங்கள் இது ஏன்னா பேருந்தில் போவது இந்த மாதிரி பெண்கள் யாருன்னா உழைக்கும் பெண்கள், நடுத்தர வர்க்க பெண்கள், வேலைக்கு போ போகணும் அப்படிங்கிற அந்த வர்க்க பெண்கள் தான் பெரும்பாலும் போகிறாங்க. அதனால் வேலைக்கு போகிற பெண்களை, இந்த இலவசமாக பயன்படுத்துகிற பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறது. பிச்சையில் போகிறீங்களா, ஸ்டாலின் போட்ட பிச்சை, கவர்மெண்ட் போடுற பிச்சை பணத்தில் போகிறீங்களா அப்படின்னு ஒரு அடித்தட்டு மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்காக ஒதுக்கப்படுகின்ற ஒரு தொகையை, ஒரு திட்டத்தை அவமானப்படுத்தும் விதமாக சனாதனிகள், இந்த துக்ளக் வகையராக்கள்லாம் பேசினாங்க. இப்போ ஆந்திரால இதை செய்கிறாங்க. ஆந்திரா யாருடைய அரசா இருக்கு? பாஜக கூட்டணி கவர்மெண்ட்டா இருக்கு. பவன் கல்யாண்லாம் முழு சங்கியாக இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஒரு சங்கி கவர்மெண்டா இருக்கக்கூடிய, ஒரு சங்கி கூட்டணி அரசா இருக்கக்கூடிய ஆந்திராவிலேயே தமிழ்நாட்டு மாடலை தான் ஃபாலோ பண்றாங்க. தமிழ்நாட்டில் இவங்க இந்த திராவிட மாடல் சரியில்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவினர். அப்ப அந்த மாடல் கவர்மெண்ட் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுதோ அதை தான் அவங்க கொண்டு வராங்க. ஆந்திராவுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. அவங்க ஏற்கனவே இந்திரா கேண்டீன் கொண்டு வந்தது, அம்மா உணவகம் எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் இதுக்கு முன்னமே நிறைய ஆந்திரா வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. இது ஒன்றும் புதிது கிடையாது. தமிழ்நாடு கொண்டு வந்ததை தென்னிந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணுவாங்க. பாஜகவே வட இந்தியாவில் அதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவங்க வக்கரம் பாருங்க. இங்க இருக்க வலதுசாரிகள் பாஜகவினர் தமிழ்நாட்டில் கொண்டு வரும்போது அதை அவமானப்படுத்த வேண்டியது. ரேஷன் கடை கொடுக்குறாங்க, மானிய விலையில கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, சலுகை கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்கன்னு அதை கேவலப்படுத்தும் விதமாவே பேசுறது. இப்போ உங்க சங்கி கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆந்திராவில் பாஜக கூட்டணி அரசு தானே, பாஜக கூட்டணி அரசு இப்போ எதுக்கு திராவிட மாடல் தமிழ்நாட்டு மாடல் ஸ்கீம் எல்லாம் ஃபாலோ பண்றாங்கன்னு கேட்க வேண்டியதானே? இதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். ஏன் ஆந்திரா பெண்களுக்கு இன உணர்ச்சி இல்லையா? ஏன் ஸ்டாலின் கவர்மெண்ட் ஒரு பணத்தை பிச்சை வாங்கி போறாங்களா? ஏன் அவங்க காசு கொடுத்து டிக்கெட் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்கல. அது முழு சங்கியாகவே மாறி போன பவன் கல்யாணும் பின்னாடி உட்காந்து விசில் அடிச்சுட்டு இருக்காரு, போலா ரைட் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காமிக்குதுன்னா, இதுதான் இயற்கை. பெரியார் மண், இந்த பெரியாரிய கருத்துக்கள் அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத்னு அன்னைக்கு அண்ணா சொன்னது இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான வளர்ச்சி, அதுதான் மக்கள் நல அரசு. புரியுதுங்களா? பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், ஏழைகள், இல்லாதவர்கள் எல்லோரும் வளரணும், எல்லோரும் நம்ம நம்ம கவர்மெண்ட்டை பயன்படுத்திக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் வகுக்கணும்னு யோசிப்பது தான் இயற்கை. அது அது அந்த கவர்மெண்ட் தான் வளரும், அதுதான் மக்கள் வளருவாங்க, அந்த மாநிலம் வளரும். அந்த வகையில் ஆந்திரா இன்னைக்கு அதை பின்பற்றி இருக்கு. இது தவிர இதுதான் இயற்கை நீதி, சமூக நீதி அதுதான், இயற்கை நீதி அதுதான். இப்படிதான் பார்த்து பார்த்து ஒரு கவர்மெண்ட் செய்யணும். இப்போ இதில் நிறைய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம், இது ஒரு பக்கம் விடுங்க, தமிழ்நாட்டினுடைய ஸ்கீமை சங்கி மாடலாக இருந்தாலும் அவங்க செய்கிறாங்கங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். சந்திரபாபு நாயுடு இப்போ சமீப காலமாக ஆஃப் மோட்ல தான் இருக்கிறார். அவர் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாரு, சந்திரபாபு நாயுடே போலி வாக்காளர்களை சேர்த்து திருட்டுத்தனமாக தான் ஜெயிச்சாரு, பல லட்சம் வாக்குகள் வந்து மோசமான முறையில், நியாயம் இல்லாத முறையில் போலி வாக்காளர்கள் வாக்குகள் திருடப்பட்டு இந்த மாதிரியான முறையில் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு யார் சொல்றான்னா ஜெகன்மோகன் ரெட்டி சொல்றார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, rahul gandhi டெல்லியை பேசுறாரு, மகாராஷ்டிராவை பேசுறாரு, பீகாரை பேசுறாரு, கர்நாடகாவை பேசுறாரு, ஏன் ஆந்திராவை பேச மாட்டேங்கிறாருன்ட்டு அடுத்த வாரத்தை ஒரு குண்டை போடுறாரு. அதான் ரகசியமா சந்திரபாபு நாயுடு ராகுலும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அரசியல்ல எதுவும் நடக்கலாம், நமக்கு இது உறுதிப்படாத செய்தி. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, நீ பீகாரை கண்டுபிடிக்கிற, மகாராஷ்டிரால ஆறு மணிக்கு மேல பேய் ஓட்டு, கோஸ்ட் கோஸ்ட் ஓட்டுங்கிறாய், பேயா வந்து ஓட்டு போட்டுருச்சு. எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது, திடீர்னு இதாயிரும், திடீர் திடீர்னு சாயுதா, திடீர் திடீர்னு மாயுதாங்கிற மாதிரி அஞ்சு மணி வரையும் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு தான் விழுந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு மணி நேரத்துல பார்த்தீங்கன்னா யாருமே ஓட்டு போட்டிருக்க மாட்டான். ஆனா திடீர்னு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு அதிகமாயிருக்கும். எப்படி? பேய் ஓட்டு போட்டு நடந்துச்சு மகாராஷ்டிரால பேய் ஓட்டு. அந்த பேய் ஓட்டுலாம் எப்படியா, எந்தெந்த பேய் எங்கெந்த வந்து ஓட்டு போச்சுன்னு கண்டுபிடின்னு rahul gandhi சொல்லிட்டு இருக்காரு. டெல்லியில ஆம் ஆத்மி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இங்க நான் என்னை தோக்கடிச்சதுலயே இங்க திருட்டுத்தனமா வாக்குகள் திருடப்பட்டு தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பீகார்ல அறுபத்தி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்க கர்நாடகால அந்த மகாதேவ்பூர்னு ஒரு தொகுதியில இறங்கி ஃப்ரேம்ல இறங்கி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் மாதிரி பண்ணி rahul gandhi வெளிப்படுத்தியிருக்காரு. ஜெகன்மோகன் ரெட்டி என்ன கேட்கிறாரு, நீ ஏன் ஆந்திராவில வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு உங்களோட கூட்டணியில இருக்கிறாரு, ரகசியமா இருக்காருன்னு modi ட்ட போட்டி கொடு போட்டு கொடுக்குறாரா இல்ல ராகுலுக்கு இவரே சிக்னல் கொடுக்குறாரான்னு தெரியல. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இப்ப கூட modi யை பார்த்து கேள்வி கேட்க தெரியல. modi யை பார்த்து கேட்க வேண்டியதானே, உன் தேர்தல் ஆணையம் தான் நடத்தியிருக்கு, சந்திரபாபு நாயுடு நீ தானே வெற்றி பெற வச்சேன்னு கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவரும் modi யை பகச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அந்த அரசியல் ஓடுது, அந்த அரசியல் ஒரு பொருள் இருக்கட்டும். இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது, சந்திரபாபு நாயுடு ராகுலுடன் டீல்ல இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் இதை கேட்கலன்னு. ஆனா என்னை கேட்டா rahul gandhi அப்படி திட்டமிட்டு தவிர்த்திருக்க மாட்டார். அவர் இந்தியா முழுக்க நடக்குது, ஒழுங்கா வேலை பாருங்கன்னு தான் தேர்தல் ஆணையத்தை சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ சந்திரபாபு நாயுடு கொஞ்சம் சைலண்ட் மோட்ல போனதுடைய அர்த்தம் என்ன? இப்ப தமிழ்நாட்டு மாடல் ஸ்கீம் படி ஒரு சமூக நீதி அரசின் மாதிரி இந்த மாதிரி செயல்பட வேண்டிய அவசியம் என்ன? இந்து அறநிலைத்துறையில் இந்துக்கள் தான் இருக்கணும், திருப்பதி லட்டு பிரச்சனை, வக்புல முதலில் அதை bjp க்கு சாதகமா பேசிட்டு பின்னாடி மாத்தி பேசினது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியில் பிளெக்சிபிளா இல்லை. திருப்பதி லட்டு மேட்டர் எடுத்தாங்க, பெரிய லெவல்ல ஓடல. அதுல பாத்தீங்கன்னா நாயுடு கூட அதுல பெருசா இறங்கியிருக்க மாட்டார் சந்திரபாபு நாயுடு. பவன் கல்யாண் தான் அப்படி படியை துவைத்து கொள்ளுகிற லட்டுல அங்க மாட்டு கொழுப்பு கலந்ததா சொல்றீங்க, படியை போய் கழுவிட்டு இருந்தார். இந்த ஒரு படத்துல, அஜித் படத்துல அட்டகாசத்துல ஆட்டோ வந்து ஸ்டார்ட் ஆகாது, உடனே கண்ணாடியை மாத்துவாங்க.
அந்த ஆட்டோ கண்ணாடி மாத்தினா பரவாயில்ல, பக்கத்து ஆட்டோ கண்ணாடி மாத்துவாப்ல. அப்ப கருணாஸ் கேட்பாப்ல, ஜீவா கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? மொத ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நீ கண்ணாடியை மாத்தின, அது உன் ஆட்டோல, அதுல ஒரு அர்த்தம் இருந்தது. இப்ப பக்கத்துல இருக்க ஆட்டோவோட கண்ணாடியை மாத்திட்டு இங்க ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றியே, என்ன லாஜிக்னாப்ல. அதே மாதிரி திருப்பதியில ஏதோ லட்டுல இதை கலந்துட்டாங்க, மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்கன்னு திருப்பதி படியை வந்து கழுவிட்டு இருந்தாங்க. ஏன்னா படியை கழுவுறதுக்கும் அங்க மாட்டு கொழுப்பு கழுவுறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ சந்திரபாபு நாயுடுவால தன்னால் முழு சங்கியாக செயல்பட முடியல. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு தென்னிந்தியா ஐடி வளர்ச்சின்னு தமிழ்நாட்டுக்கு இணையா கல்வி வளர்ச்சி வேலைவாய்ப்புன்னு பேசுகின்ற ஒரு மாநிலம். அது வந்து வட இந்தியா கிடையாது. என்ன இருந்தாலும் ஒரு தென்னிந்தியாவுக்குரிய குணம் உண்டு. கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் வச்சு அங்கே கொஞ்சம் பாஜக கால் பதிக்க முயற்சி பண்ணுறாங்க. திருப்பதி கோயில், ஆந்திரா, அந்த தேவஸ்தானம், பெருமாள்னு சொல்லி உள்ள நுழைய பார்த்தாலுமே அது என்ன இருந்தாலும் ஒரு தென்னிந்தியாவினுடைய குணம் உண்டு. தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கடவுள், ஜாதி, மதம் இதை வச்சு மட்டும் பண்ண முடியாது. தமிழ்நாடு அளவுக்கு முற்போக்கு கிடையாது ஆந்திரா, அது உண்மைதான். ஆனால் அதே சமயம் வட இந்தியா அளவுக்கு பிற்போக்கும் கிடையாது. ஸோ சந்திரபாபு நாயுடுக்கு அவர் வந்து இயல்பாக இல்லை. அவர் வந்து ஒரு வளர்ச்சி, ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி இதையெல்லாம் சொல்லி தான் வாக்கு கேட்டார் ஒழிய, நாம் இந்துக்களாக ஒன்றிணைவோம், அகண்ட பாரதம், முஸ்லீம்களை தனிமைப்படுத்துவோம், பாகிஸ்தானுக்கு விரட்டுவோம், பாபர் மசூதி இந்த மாதிரி பேசி அவர் ஓட்டு கேட்கல. அதனாலதான் வக்பு போன்ற விஷயத்துல முதல்ல அவர் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் பின்னாடி அவங்க அமைச்சர்களே எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா பின்வாங்க வேண்டிய நிலை வந்துருச்சு. அதனாலதான் பவன் கல்யாணை வச்சு ஒரு செக்கு வச்சுக்கிட்டே இருந்தாங்க பாஜக. யார் கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்கள அழிக்கிறது தானே பாஜகவுடைய முதல் குறி. அந்த வகையில பவன் கல்யாணை வச்சு மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. பவன் கல்யாண் bjp ஆளா bjp யாவே மாறி அப்படி வந்துகிட்டு இருந்தார். எதுக்குமே சந்திரபாபு நாயுடு கூப்பிடுறது இல்லை. பவன் கல்யாணம் வச்சே அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க சந்தானம் ஒரு படம் எடுத்தா அதை எப்படி நீ வந்து எங்க திருப்பதி கோவில் அந்த பாட்டை பயன்படுத்தலான்னு போட்டு பவன் கல்யாண் மிரட்டுறது, திருப்பதி கோயிலை பத்தி நடிகர் சூர்யா கார்த்திக் எப்படி பேசலாம்னு சொல்லி மிரட்டுறது. பவன் கல்யாண் வந்து இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சங் பரிவார் மனநிலையில செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. எந்த அளவுக்குன்னா தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து பவன் கல்யாணை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்த யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு தெலுங்கர்கள், தெலுங்கு பேசுறவங்களை வச்சு நீங்க தெலுங்கர்களாக இருங்க. இப்போ நாம் தமிழர் வந்து தமிழ் ஜாதி தெலுங்கு ஜாதின்னு பிரிக்கிறார்ல, அது மாதிரி இந்த தெலுங்கு ஜாதின்னு உள்ளவங்களெல்லாம் வாங்க, தமிழ் ஜாதின்னு பேசுறவங்களாம் பெரியார் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு, தெலுங்கு ஜாதின்னு பேசுற நீங்களும் திராவிட எதிர்ப்பு, பவன் கல்யாண் பாஜக. ஸோ ரெண்டுமே பாஜகவுக்கு சாதகமா பயன்படுற மாதிரி பவன் கல்யாணம் வச்சு வீட்டில் தெலுங்கு மொழி பேசுறவங்களை ஃபுல்லாக பாஜக இழுக்க, சீமான் மாதிரி போன்றவர்கள் தமிழ் ஜாதி, நம்மளாம் தமிழ் ஜாதி தெலுங்கு ஜாதி எதிரியாக காமிச்சு அவங்க ஓக்கு வாக்குகளை வாங்க, இப்படியாக ஓட்டுகளை வந்து தமிழ் ஜாதி ஓட்டு தெலுங்கு ஜாதி ஓட்டுன்னு பிளான் பண்ணி பவன் கல்யாணையும் தமிழ்நாட்டில் இறக்க பிளான் பண்ணாங்க. அது எதுவுமே எடுபடாது, எடுபடலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்ப ஜெகன் அந்த எல்லாமே எடுபடாம போன நிலையில்தான் jagan mohan reddy இப்ப கொஞ்சம் சந்திரபாபு நாயுடுவை ராகுலோட ஆளுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
இப்போ இந்த விஷயத்துல அது ஆக்சுவலி தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கணும். இருந்தாலுமே இது ஒரு ஒரு முக்கியமான அரசியலை திருப்பு முனையாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் modi யோட பிறந்தநாளும் அன்னைக்கு தான். இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, இவரை நீக்க நீக்கியே ஆகணுங்கிற மாதிரி பாஜகவில் சீனியர் தலைவர்கள் இருக்கிறாங்க. யோகியா இருக்கட்டும், நிதின் கட்கரியா இருக்கட்டும், பலர் வந்து எப்படியாவது modi க்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுல, அத்வானிக்கு என்ன நடந்துச்சு, முரளி மனோகர் ஜோஷிக்கு என்ன நடந்தது, வாஜ்பாய்க்கு என்ன நடந்தது, அதே மாதிரிதான் இவருக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நாக்பூர் லாபியை மீறிய ஒரு குஜராத் லாபி நடக்குதுங்கிற ஒரு அச்சம் ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கு. இவரும் நாக்பூர் ஆளுதான் modi யும், இருந்தாலும் குஜராத்தி லாபியில நம்ம நாக்பூர் லாபியவே தாண்டுறாங்க அப்படின்னு ஒரு பிராமின்ஸ் லாபி, ஒரு நாக்பூர் லாபியே modi க்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறத தொடர்ச்சியாக அது குறித்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில்தான் இப்ப நாயுடுவும் ஒரு ஒரு தமிழ்நாட்டு மாடலை ஃபேஸ் பண்ணி வராரு. பாஜகவுடைய இந்துத்துவா விஷயத்துக்கு அவர் வராம பவன் கல்யாண் தான் வராருங்கிறப்ப, அவர் மீது இப்ப குற்றச்சாட்டு வந்திருக்குங்கிறப்ப அவர் கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கிறார். பாஜக கூட்டணியில் இருப்பதிலிருந்து அவர் ஒரு பின்னடைவை சந்திக்கிறாரு. பீகார்லயுமே நிதிஷ்குமார் சிராக் பஸ்வானுக்கு அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சிராக் பஸ்வான் வந்து நான் கூட்டணியில தான் இருக்கேன், modi இருக்கிற வரையும் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் நிதிஷை காலி பண்ண வேலையிலும் பாஜக ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்கிற அந்த தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ தாங்கி நிற்பதே பீகாரும் ஆந்திராவும் தான். அங்கேயே பாஜகவுக்கு வந்து ஒரு நல்ல டேர்ம்ல இப்போ வேற அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் மேட்டர் வந்துச்சுன்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. கோர்ட்டு கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நோக்கி தான் கோர்ட்டு நெருங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ விஷயத்துல பீகார்ல ஆதார ஆதாரம்லாம் செல்லுன்னு சொன்னது மூலமாக இவங்க நீக்கின வாக்காளர்கள்லாம் இப்போ திருப்பி சேர்க்க வேண்டிய நிலை வருது. இது பாஜகவுக்கு பெரிய செட்பேக். ஆந்திராலையும் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்நாட்டு மாடலை எந்த சங்கிகள்லாம் சேர்ந்து கடுமையாக விமர்சித்த ஒரு மாடலை பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிற இடத்துலயே அவர் அமல்படுத்துறாரு. இதை ஸ்டாலினும் தமிழ்நாட்டில் திமுக பண்ணும்போது கடுமையாக விமர்சிச்சாங்க bjp. இப்போ சந்திரபாபு நாயுடு பண்றாரு, விமர்சிக்க வேண்டியதானே? அங்க சங்கியா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் பின்னாடி உட்காந்து விசில் அடிச்சு போலாம் ரைட்ல சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இவர்களுக்குள் முரண்பாடு வருது. இவர்களுக்கு இயல்பாக சங் சங்கி மாடல் அரசே சந்திரபாபு நாயுடுவால் நடத்த முடியல அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. modi யும் நீ பிரதமரா நீடிப்பாரா, எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. ஸோ இவர் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற பஸ்ஸு, பாலகிருஷ்ணா ஜெய் பாலையா தொடங்கின இந்த பஸ்ஸுங்கிறது, இந்த எக்ஸ்பிரஸ்ங்கிறது நாக்பூரை நோக்கி போகுமா இல்லை ஆந்திராவின் வளர்ச்சியை நோக்கி போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும், எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல திட்டங்கள் வரணும். மதத்தையும் சாதியையும் கடவுளையும் வைத்து இருபத்தி நாலு நேரம் வெறுப்பை கக்குகின்ற சங் பரிவார் மாடலுங்கிறது எந்த மாநிலத்துக்கும் பொருந்தாது. அது ஆந்திராவிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ கட்சி ரீதியாகவும் modi க்கு செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அவர் சொல்லக்கூடிய தீபாவளி பரிசு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல.
ஐடியாலஜிக்கலாகவும் ஆந்திரா வந்து இந்துத்துவ ஐடியாலஜியை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி சமூக நல திட்டங்கள் வந்துகிட்டு இருக்கிறதுங்கிறதையும் காமிக்குது. பார்ப்போம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது. எப்படியா இருந்தாலும் ஒரு செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு அரசியலில் ஒரு சின்ன சலசலப்பு வரும், நாக்பூரில் ஒரு சின்ன சலசலப்பு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பார்ப்போம் நாக்பூரில் அரசியல் அணுகுண்டு வெடிக்குதா, டெல்லியில் அரசியல் பூகம்பம் வெடிக்குதா, எப்படி என்ன போக போகுது, குஜராத் லாபியில் மாற்றம் வருமா, ஆந்திரா பீகார்னு இதை இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கிற ரெண்டு மாநிலங்களும் ஏதேனும் மாற்றம், கூட்டணி குழப்பங்கள், ஏதாவது திசை மாறுதல் வருமா, பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்கணும், பல்வேறு விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் ஒரு உறுதியாக இருக்கிறது. பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட்டு தேர்தல் ஆணையத்தை இருக பிடிச்சிருக்கிறதுனால சில ஹோப் வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி மாற்றங்கள் வருதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.